Bro, it's very wrong bro. Very.
What bro, it's very wrong bro.
வாங்க ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கீங்க அப்படின்னு விஜய் வந்து ப்ரோ ப்ரோன்னு பேசி தமிழ்நாடு மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பெரும் ஒரு வரவேற்பு பெற்றுட்டார் அப்படின்னு தாவேக்காவை சேர்ந்த தோழர்களால் எழுதப்படுகிறது. ஆனால் என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்கு, இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காரு, ரொம்ப கவலைக்குள்ளான நிலைமையில பல விஷயங்களை பேசியிருக்காரு. அது என்னென்னங்கிறத இனி நம்ம பிரிச்சு எடுக்க போகிறோம். சில பேர் கேட்கலாம், எப்பா உங்களுக்கு தேவையா naam tamilar katchi திமுக அடிக்கணும், பாஜக அடிக்கணும், அதான் உங்களுக்கு வேலை. விஜய் எதுக்கு அதிகாரத்துக்கு கொண்டாரா? இல்லை இல்லை அவரே ஏன் போய் அடிக்கிறீங்க, அவர் அதிர்ச்சி அவரை விமர்சிப்பு தான் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு நினைக்கலாம் சில பேர். சில பேர் கேள்வி கேட்கலாம். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகளில் தான் இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. ஒன்று naam tamilar katchi, அதன் பிறகு பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம். naam tamilar katchiயில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அரசியல்படுத்தப்பட்டவங்க, மண்ணின் மீதும் மக்கள் மீதும் ஒரு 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 காதல் கொண்டவர்கள், மக்கள் நல்லா செய்ய வேண்டும் என்ற ஒரு புரிதலோடு அது எப்படி அணுகணும், அறம் சார்ந்த அரசியலாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் naam tamilar katchiயில் இருக்கக்கூடியவர்கள். அதே ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அதே மாதிரியான இது இளைஞர் கூட்டம் விஜய் பின்னாடி திரளுது. அந்த இளைஞர் கூட்டம் எப்படி அணி திரளுதுன்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒரு கூமுட்டை கூட்டமாகவே அணி திரளுங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. அப்போது நம்ம இலக்காக வைத்து செயல்படக்கூடியது வருங்கால தலைமுறையினை வந்து சரி பண்ணி அரசியல்படுத்தப்பட்டு அவங்கள அரசியல்படுத்தப்பட்டு தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து இந்த நாட்டிற்கு வந்து ஒரு ஒரு விடிவை கொண்டு வந்துட முடியாதா, நம்ம மாநிலத்துக்கு தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட முடியாதா அப்படிங்கிறத நம்மளுடைய இலக்காக வச்சு போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் பிரிஞ்சு போகிறாங்க, ஒரு தற்கொலை கூட்டமாக தொடர்ச்சியாக உருவாகிட்டு இருக்காங்க. அதை நம்ம அனு அனுமதிக்கலாமா? அவர்களுக்கு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய புரிதல் ஏற்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அதற்காக தான் தாவேக்காவை போகிற போக்கில் தட்ட வேண்டியிருக்கு. புரிந்து கொள்ளுங்கள், அனைத்திலும் சில விடயங்கள் இருக்கிறது. அதை கொஞ்சம் நீங்கள் ஒரு பூத கண்ணாடி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு ப்ரோ.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா. தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஒரு வருஷம் ஆச்சான். இரண்டாம் ஆண்டில் வந்து அடியெடுத்து வைக்கதான். அப்போ அதற்கு ஒரு விழா வச்சுருக்காங்க. மகிழ்ச்சியாக வந்து கொண்டாடட்டும், ஒரு விழா வச்சு நடத்தட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் நடந்த சில சம்பவங்களை பற்றி நம்ம பேசி ஆக வேண்டியது இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அதில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக, ஸ்பெஷல் கெஸ்ட்டாக, சிறப்பு விருந்தினராக வந்து கூப்பிட்ருக்காங்க. அதில் பிரசாந்த் கிஷோர் வந்து ஹிந்தி எதிர்த்து கெட் அவுட்டுங்கிற அந்த ஒரு கையெழுத்து இயக்கத்தில் வந்து கையெழுத்து போட மாட்டேன்ட்டாரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அவர் அவர் எப்படிங்க அவருடைய மொழியை மொழியை அவர் பேசக்கூடிய மொழியை எப்படிங்க விட்டு கொடுப்பாரு? அவரும் அதில் கையெழுத்து போட்டார்னா நாளை பின்ன அவருடைய எதிர்காலத்திற்கு பிரச்சனை வரும்ல. அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அதனால் அதெல்லாம் யோசிச்சு போட்டிருக்க வாய்ப்பு கிடையாது, போடலை, அப்படியே ஒதுங்கிட்டாரு. சரி, விஜய் ஒரு கையெழுத்தை போட்டு கூட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதில் பல பேச்சாளர்களும் பல பேச்சுக்களும் பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா லொயோலா மணிங்கிற தாவேக்காவுடைய கொள்கை பரப்பு செயலரில் ஒரு ஆள். அந்த நபர்லாம் பார்த்தோம்னா சர்க்கார் படத்தை பார்த்துட்டு வந்துருவார் போல.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல. எங்க தலைவனின் சிரிப்பை பாருங்க. எங்க தலைவனின் முகமும் எங்க தலைவனின் சிரிப்பு தான் எங்களுக்கான ஆயுதம்.
இவங்களுக்கு என்ன தெரியுமா? இவங்களுக்கு இவங்களை பொறுத்த தாவேக்கா இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல்னா என்ன தெரியுமா? விஜய் நடித்த படத்தில் அவர் எப்படிலாம் வசனம் பேசியிருக்காரு, அதில் எதிராக இருக்கக்கூடிய, அதாவது அந்த வில்லன் கேரக்டர் வில்லன் கேரக்டரில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி வசனம் பேசியிருக்காங்க, இப்போ அதை உள்வாங்கிக்கிடுவோம். விஜய் வந்து என்ன, விஜயோடைய ப படத்தில் எந்த மாதிரி பாட்டு பாடியிருக்காங்க, எந்த மாதிரி வசனம் வந்திருக்கு, அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பேசுவோம். இதான் இவங்களுடைய கொள்கை தத்துவம் எல்லாமே. இந்த தாவைக்காவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்ன சொல்கிறாரா விஜய் மேடையில் வச்சுக்கிட்டு, எங்கள் தலைவரோட முகத்தை பாருங்க, அவருடைய சிரிப்பை பாருங்க, எங்களுக்கு அது போதும் அப்படின்னு சர்க்கார் படத்துக்குவாங்க. அதில் வந்து ராதாரவி நினைக்கிறேன், அதில் அவர் அதான் சொல்லுவாப்புல, எங்கள் தலைவர் முகம் எங்கள் பிராண்டு அப்படிம்பாப்புல. அதுக்கு விஜய் சொல்லுவாப்புல என்ன தெரியுமா, அந்த பிராண்டை கிழிக்கிறதுனால நான் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படிம்பாப்புல. இப்போ அப்படி இங்கிட்டு வாங்க, தாவைக்காக்கு பொருத்தி பாருங்க, எங்கள் தலைவர் முகம் எங்கள் பிராண்டுன்னு லோயாமணி சொல்கிறதுக்கும் அதுக்கு ஒரே மாதிரி ஒத்து போதா? ஒரு பிரபலமான முகத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அதை அடையாளமாக வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய இந்த கூட்டத்தை தற்கூரி கூட்டம் என்று சொல்லாமல் எப்படி சொல்வது? இந்த முகத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு நாயை நிப்பாட்டினாலும் ஜெயிப்போம், ஒரு பன்னியை நிப்பாட்டினாலும் ஜெயிக்க வைப்போம் நாங்கள் அப்படின்னு அந்த சர்க்கார் படத்தில் சொல்கிறதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு? அதான் சொல்கிறாப்புல கொள்கை பரப்புச்சாளர். எங்கள் தலைவருடைய கொள்கை என்ன தெரியுமா, அவருடைய செயல்பாடு என்ன தெரியுமா, அவர் எவ்வளோ செஞ்சிருக்காரு தெரியுமா, அவர் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எவ்வளோ செஞ்சிருக்காரு தெரியுமா, இனி என்னென்ன செய்ய போறாரு தெரியுமா, பாருங்க இனிமேல் தமிழ்நாடு மரல போகுது, எல்லா பிரச்சனையும் இறங்கி நிற்பாப்புல எங்கள் தலைவர், எல்லா இடத்துக்கும் வந்துருவாப்புல. ஏதாவது உங்களுக்கு சிக்கல்னா ஏதாவது சொல்லுங்கள், உடனே எங்களுக்கு இந்த மெயிலுக்கு போடுங்க, எங்கள் தலைவர் உடனே பேசுவார், உடனே ஒரு சிக்கலாக்குவாப்புல, அது மக்கள் மத்தியில் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படும் பொருளாக மாற்றுவாப்புல. இதை பேசினா கூட கட்சி அரசியல் போயிடலாம். எங்கள் தலைவரோட முகத்தை பாருங்க, அவருடைய சிரிப்பை பாருங்க, எங்களுக்கு அது போதும். உடனே விஜயம் அப்படி சிரிக்க, ஏதோ ஒரு காதலிக்கிற பொண்ணுகிட்ட வந்து நீ ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களை உங்களை வந்து நான் காதலிக்க நினைக்கல, உங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கல, ஆனால் எதுவும் நடந்தாலும் பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு எப்படி வெக்கப்படுமோ அது மாதிரி விஜய் என்ன என்ன புகழ் என்ன புகழ் ஏய் அப்படி வெக்கப்படுறாரு. இது இவர் தலைவர், அவர் கொள்கை பரப்புச்சாளர், அங்கே உட்காந்துருக்காங்க தொண்டர். இதை இதை நம்ம பார்த்துட்டு பேசுகிறோம் பார்த்தீங்களா? நமக்கு ஐயோ ஒரு பைத்தியக்காரன் கொடுத்து நம்ம மாட்டிக்கிட்டு, அந்த சீமானை சொல்லுவாங்க, ஒரு பைத்தியக்காரன் கொடுத்து நம்ம மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறோம்னு. அந்த நிலைமையில தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு மக்கள் இருக்காங்க. மும்மொழி கொள்கையை திணிக்கக்கூடிய பாஜக அரசுக்கு எதிராக விஜய் வந்து பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தேன், எந்த இடத்துலையுமே ஹிந்தி அந்த மொழி திணிக்கக்கூடாதுன்னு விஜய் சொல்லவே கிடையாதுங்க. விஜய்கிட்ட இருந்து ஒரு கண்டன அறிக்கை வரும், அதில் கண்டனம்ங்கிற வார்த்தை மட்டும் இருக்காது. விஜய் வந்து சிறப்பாக அறிக்கை இதில் விஜய் கட்சியை சேர்ந்தவங்க விஜய் வந்து எந்த மாதிரி அறிக்கை தயாரிப்பதில் சிறப்பாக பண்ணுவாங்க, அருமையாக உண்மையாக அந்த அறிக்கை அறிக்கமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்த்து சொல்கிறதுல மட்டும்தான். வாழ்த்து சொல்கிறதுல மட்டும்தான் மானே தேனே பொன்மானே போட்டு சிறப்பாக வாழ்த்து சொல்லுவாப்புல. தவிர்த்துட்டு எந்த ஒரு கண்டன அறிக்கையாக இருக்கட்டும், மக்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எதுலையுமே கண்டன கண்டனம் அறிக்கைனா கண்டனம் இருக்காது. ஹிந்தி எதிர்ப்பா, ஹிந்தி திணிக்கிறாங்களா, அதை எதிர்க்கிறோமா, ஹிந்திங்கிற வார்த்தை பயன்படுத்த மாட்டாப்புல. நீ பேசியிருக்காரு, கேலி கூத்தால ஹிந்தியை ஏன் திணிக்கிறீங்க? அதை பற்றின அரசியலை பேசணும்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா தேவையில்லையா? seeman நீங்கள் பார்க்குறீங்களா? நாங்கள் சொல்கிறோம். எதுக்கு seeman குறி குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, இளைஞர்கள் யோசிச்சு பாருங்கள். அண்ணன் seeman அவர்கள் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசக்கூடிய விஷயத்தை பாருங்கள். விஜய் அவர்கள் பேசக்கூடியது பாருங்கள். விஜய் அவர்கள் பேசினாரா முதல்ல பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ப்ரோ, நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்ல. அப்படி தெரிலன்னா பார்த்து தெரிஞ்சுங்க, படித்து தெரிஞ்சுங்க. ஓய்யோ முதல்ல சொல்லியா, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்து படிச்சுக்கிறோம், படித்து தெரிஞ்சுக்கிறோம். அவர் எப்படி சொல்லிட்டு போயிடுவாருங்க, பார்த்து படிச்சுங்க ப்ரோ, அந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை ப்ரோ. என்ன bro, it's very wrong bro. திமுகவும் பாஜகவும் வெவ்வேறு இல்லை, ரெண்டு ஒன்று தான் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக நாம் தமிழர் சார்பாக அண்ணன் seeman அவர்கள் எவ்வளோ முறை பேசியிருக்காங்க. பல விடயங்களை மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. அப்போ தான் பேசணும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை ப்ரோ, நீங்கள் அவர் ஒன்று சொல்கிறாரு ப்ரோ, நீங்கள் ஒன்று செய்கிறீங்க ப்ரோ, நீங்கள் நாடகம் போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா ப்ரோ அப்படி இழுத்துட்டு what bro it's very wrong bro அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பரப்பப்படுது. சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாரு, விஜய் சொல்லிட்டாரு. அதை வந்து தாவேக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்த்தீங்களா விஜய் வந்து சீமானை கலாச்சிட்டாரு. ஏன்னா போன முறை வந்து seeman வந்து what bro it's very wrong bro அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே கிண்டல் பண்ணுற விதத்தில் seeman seeman வந்து இவ்வளோ இந்த இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தையிலே சீமானை கேள்வி பண்ணிட்டாரு, கலாய்ச்சி விட்டாரு அப்படின்னு சொல்லி பரப்பிட்டுருக்காங்க. என்ன நடந்திருக்கும்னா, பிரசாந்த் கிஷோர் இருக்காப்புல இல்லை, இங்க வாங்க சார், நீங்கள் இதை பேசுங்க சார் முதல்ல. ரெண்டாவது இது தமிழ்நாட்டில் எது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு பொலிட்டிக்கலில், எந்த பேச்சு வந்து அதிகமாக போயிட்டுருக்கு? முதல்ல வாய்ப்பில்லை ராஜா சீமானுடைய பேச்சு. இப்போ இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது what bro it's very wrong bro அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் பேசுனது. அப்போ அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். மானே தேனே இடையில வந்து பொன்மானே போட்டுக்கோ, ஒன்று ஒன்று நினச்சி பார்க்கும்போது அருவியாக கொட்டுது, அது நான் எழுதி அதை எழுத நினைக்கும் போது வார்த்தை வரல அப்படின்ற மாதிரி சேர்த்து போட்டுக்கோங்கிற மாதிரி சேர்த்து போட்டுக்கோ அப்படின்னு போட்டு பிரசாந்த் கிஷோர் அறிக்கை தயார் பண்ணி விஜய்கிட்ட கொடுத்துட்டாப்புல. அதை பார்த்துக்கிறாப்புல. அடுத்துனா what bro W H A T what B R O bro, okay இவர் இதை பேசுகிறோம். சரி, அடுத்து நான் என்ன சொல்லணும்னா bro what bro it's very wrong bro அப்படி போகிறாப்புல. அப்போ அப்போ தான் உண்மையில சும்மா கை தட்டுறாங்க எல்லாரும். அது வரைக்கும் இப்பாட்டாங்க what bro it's very wrong bro. நான் சீமானுடைய டைலாகை சொன்னதுக்கப்புறம் அண்ணன் seeman அவர்கள் பேசிய விஷயத்தை அப்படியே சொன்னதுக்கப்புறம் தான் அதிகமாக கை தட்டுறாங்க. அப்போ கட்சிக்காரங்களுக்கு தெரியுது எது ட்ரெண்டிங்னு. ட்ரெண்ட் செட் ட்ரெண்ட் செட் பண்ணக்கூடிய விஷயத்தில் நாம் தமிழர் அடிச்சுக்கிற வந்து நாம் தமிழரையும் அண்ணன் seeman அவர்களையும் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறது இது மூலமாக தெரியும், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். விஜயே நம்மகிட்ட கடன் வாங்கி பேச வேண்டியிருக்கு, நம்மளுடைய பேச்சுக்கெல்லாம் எடுத்து பேச வேண்டியது பேச வேண்டியிருக்கு. அதெல்லாம் முழு முக்கால்வாசி முழுக்க முழுக்க சொல்ல போனோம்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அதில் கொஞ்சம் உருவிக்கிறது, தெளிவாக பேச தெரியாது, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே எடுத்துக்கிட்டு, அதாவது நாங்கள் அதை ஆதரிக்கல ப்ரோ, எதுக்குறோம் ப்ரோ முடிச்சிருது, எதுக்கு எதிர்க்கிறீங்க, எதுக்கு ஆதரிக்கல, அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. இப்படி தான் தவெக வந்து வண்டியை உருட்டிட்டு இருக்குங்கிறது நம்ம எல்லாருமே தெரியும். வேற பெருசாக சொல்லணும்னா அவர் கருத்தெல்லாம் ஒன்றும் பேசலை. எங்கள் கட்சியை பார்த்து நம்ம சில நம்மளை பார்த்து சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, உங்கள் கட்சியில் ரொம்ப இளைஞர்களாக அதிகமாக இருக்காங்க, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு பொறுப்பு கொடுக்குறீங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க ப்ரோ. இதெல்லாம் நாங்கள் வந்து நாங்கள் எப்படி பார்க்கறதுனா ஏன் கொடுப்போம், என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறேன் ப்ரோ அப்படின்னு உருட்டு விட்டுறாப்புல. உண்மையிலே சொல்லணும்னா இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கக்கூடியதோ இல்லை ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு நிர்வாகத்தில் பொறுப்பு கொடுத்தோ அவங்கள மேலோங்கி கொண்டு வர வேண்டும் என்று செய்வதோ நாம் தமிழர் கட்சி தான். சத்தியமாக தாவேக்கால கிடையாது. நீங்கள் தாவேக்காவுடைய கொள்கை பரப்பு செயலர் எடுத்து பாருங்கள், தாவேக்காவுடைய மாவட்ட செயலர் எடுத்து பாருங்கள், நாம் தமிழ் கட்சிக்காரங்களும் எடுத்து பாருங்கள், யார் செல்வந்தர்களாக இருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ பேர் பேசுகிறாங்களா இல்லையா? யாராவது ஒருத்தவங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு சிலர் வெளியேறான்னு சொல்கிறாங்களா, யாராவது ஒருத்தவங்க யார் காசு பணம் அதிகமாக இருக்கோ அவருக்கு தான் seeman வந்து மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்களா? யார் பணம் நிறையா வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து வேட்பாளராக கொடுக்குறாரு seeman யாராவது சொல்லியிருக்காங்களா? குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களா? கிடையவே கிடையாது. நம்ம ப்ரோ விஜய்கிட்ட என்ன சொல்கிறதுனா, ப்ரோ முதல்ல ஒரு ப்ரெஸ் மீட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த ஜென்மத்தில் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஜென்மத்தில் நம்ம ப்ரோ விஜய் வந்து ப்ரெஸ் மீட்டை சந்திக்க மாட்டாப்புல, பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த மாட்டார். ஏனென்றால் அவர் மேடையில் பேசும்போதே ஒரு விஷயத்தை முழுசாக பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டு திருப்பி பேசுறாரு. ஸ்டாலின் அவர்களாவது, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாவது பாப்பாப்புல அப்படியே ஆக அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தை பிட்ட போட்டு அவர் ரெண்டு வார்த்தை தெரியும் அப்படியே கலந்து விட்டு அடிச்சிருவாப்புல. இவர் ரொம்ப மோசங்க. ஸ்டாலின் அவர்களே பரவாயில்ல போல, அவராறு பேர் பெத்த பேர் அப்படி இப்படின்னு சொல்லி இதை பேசி விட்டாரு. ஏதோ பஞ்சு இஞ்சை போட்டு இடையில வந்து புளிய மரத்து அடியிலே அந்த மாதிரி ஏதோ ஒன்று சேர்த்து விட்டு அடிச்சு விட்ருவாப்புல. ஆனால் இவர் ரொம்ப மோசம் பேசிகிட்டு இருக்காரு. அது ஏதோ இப்போ சொல்ல வந்தேன் அப்படி இருங்க, ஆ என்னம்மா எப்படியா ஆ அப்படின்னு வராரு. உங்களை எதிர்ப்பதை இருங்க பார்த்துக்கிறேன், அதாவது இப்போ அப்படிங்கிறாரு. இது அடிப்படையே ரொம்ப தவறாக இருக்குது. ஒரு தலைவருக்கு தகுந்த பண்பாக இது தெரியவில்லை. ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து திரைப்படத்தில் நடிக்கும் போது அவ்வளோ பஞ்சு பேசுறீங்கன்னா அது ஸ்கிரிப்ட் பார்த்து பேசுறது. இது அரசியல். மக்கள் பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே தெரிய வேண்டும், இயல்பாக நீங்கள் பேச வேண்டும். எங்களை பார்த்து இப்படி நினைக்கிறாங்க இந்த அதிகார அது வேணாம், அதிகாரத்தை பற்றி அதிகாரம் இழுக்க வேணாம், அதிகாரத்தை வேணாம். அவர் அப்படியே சொல்கிறார். அவர் என்ன அதிகாரம் வேணாம் சொல்லணுங்க. என்ன அதிகாரம்னு என்ன? நாங்கள் எதுக்கு பயப்படுறீங்க ப்ரோ விஜய்? பயப்பட மாட்டோம் நாங்கள், யாராக இருந்தாலும் சரி ப்ரோ, நாங்கள் நின்று அடிப்போம் ப்ரோ அப்படிங்கிறீங்கள. என்ன அதிகார ஆ அது வேணாங்கிறீங்க. அப்புறம் அதிகாரம் என்ன? அதிகாரம் யார்? அதிகார திமிர்னு சொல்ல வந்தீங்களா? அதிகார ஆணவம்னு சொல்ல வந்தீங்களா? அதிகார திமிரில் ஆட்சி செய்யக்கூடிய அப்படின்னு சொல்ல வந்தீங்களா? அதிகாரத்தை வைத்துக்கொண்டு செம்மையா நம்ம மக்களை ஏமாற்றி பிழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வந்திருக்கீங்க. என்ன சொல்ல வந்தீங்க? அதிகார அப்படின்னால பயம் வந்தது, வந்து வந்துடுது, விஜய்க்கு வந்துடுது. ஆனால் நாங்கள் பயப்பட மாட்டோம் ப்ரோ அப்படிங்கிறது. விஜய் அவர்கள் கொஞ்சம் தைரியத்தோடு செயல்படணும். சினிமாவில் மட்டும் பத்து பேர்த்து அடிச்சு பறக்கூட்டா பத்தாது. நிஜத்துலையும் அரசியலுக்கு வந்துட்டீங்க, நேர்மையாக மக்களுக்காக போராடணும்னு வந்திருக்கீங்க சொல்கிறீங்க, அதை செய்யணுமா இல்லையா? அப்புறம் தவெக தொண்டர்கள்ட்ட சொல்லிக்கிறேன், கொஞ்சமாவது மண்டையில் அந்த மூளை இருக்குல்ல, அதை பயன்படுத்தி கொஞ்சம் அறிவுங்கிறத வளர்த்துக்கோங்க. விஜய் அந்த நிகழ்ச்சியை முடிச்சு கிளம்பிட்டார். விஜய் கூட புகைப்படம் எடுக்க முடியலையா? அவர் உட்கார்ந்து எந்திரிச்சு போனால் சேர் இருக்குல்ல நாற்காலி, அதில் ஒரு புகைப்படத்திருக்கான். இங்கே தான் தலைவர் உட்காந்து போனார்.
இங்கே தாங்க இப்படி தான் இங்கே தான் இப்படி கை வச்சிருந்தாரு, இங்கே தான் அப்படி பார்த்து சிரிச்சார் ரோயாமணியை, இப்படி அப்படி வெக்கப்பட்டார். அதனால அந்த சேரில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவோம். வாங்க சேர் சேரை உட்காந்து உள்ள எடுக்கலவன் சேரை செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கான். இங்கே தான் தலைவர் உட்காந்தாரு அப்படின்னு என்னத்தை கிழிச்சிட்டாரு அவர். இப்போ வந்து இப்போ ஐயா இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ செக்கெழுத்த செம்மலுங்கிறோம், அந்த செக்கு அப்படியே இருக்குது, அதை நம்ம பார்க்குறோம். அப்போ எதுக்கு அவ்வளோ தியாகங்களை பண்ணியிருக்காரு, எவ்வளோ போராடி இருக்காரு இந்த மக்களுக்காக, சுதந்திரத்திற்காக அப்படின்னு ஒரு நினைவு சின்னமாக போராடியதற்காக வச்சுருக்கோம். அதனால் அதை போய் பார்க்குறோமா, மியூசியத்தில் இருக்கா, ஒரு புகைப்படம் எடுக்கிறோம். இப்போ வேலுநாச்சியாருடைய வாள் இருக்குது, வாள் இருக்கா அதை பார்க்குறோம். மருதுபாண்டியருடைய வரலாறு இருக்குது, வளரையை பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. அவங்க வந்து இந்த இந்த இனத்திற்காக போராடி உயிர் நீத்தவங்க, சுதந்திரத்துக்காண்டி போராடி உயிர் நீத்தவர்கள், அதற்காக அவருடைய நினைவு சின்னமாக அவர் அவங்க அவங்க ஆயுத காலத்தில் பயன்படுத்தினதை வச்சுருக்காங்க அப்படின்னு அதை வந்து ஒரு புகைப்படம் எடுக்கிறோம். அப்படி அதுங்கிறது வேறு, கரெக்டா? ஆனால் விஜய் என்னங்க, அவர் ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாரு, உட்காந்துட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. இந்த சேர் தானே உட்காந்துருந்தாரு அப்படின்னு ஒருத்தர் எடுக்கிறானா, எவ்வளோ பெரிய தற்கூரியாக இருப்பான் நீங்கள் சொல்லுங்கள். அரைமண்டலாக பார்ப்பீங்களா, எப்படி பார்ப்பீங்க? அவனை அறிவாளியும் பார்ப்பீங்களா? ஒரு அறிவாளி இந்த வேலையை செய்வானாங்க சொல்லுங்கள். நீங்கள் சொல் செய்வானா? இப்படி செய்கிறாங்க. அப்போ கொஞ்சம் தயவு செஞ்சு புத்தகங்கள்லாம் படித்து அறிவை வளர்த்துக்கணும் ப்ரோ.